திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த வெண்குன்றம் மலை மீது அமைந்துள்ள தவளகிரி ஈஸ்வரர் கோயிலில் மலை மீது ஏறுவதற்கு பொதுமக்களுக்கு அனுமதி வழங்கப்படாததால் தவளகிரி ஈஸ்வரர் மலை அடிவாரத்தில் அலங்கரிக்கப்பட்டு பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் காட்சி அளித்தார். அதில் சுற்று வட்டாரத்தில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு அருள் பெற்றனர். பின்னர் அங்கு பல்வேறு முன் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. போலீசார் பலத்த பாதுகாப்பும் மற்றும் அவசர உதவிக்கு மருத்துவம் ஊர்தியும் மருத்துவர்களும் முகாமிட்டிருந்தனர். அத்துடன் அங்கு வந்துள்ள அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் தொடர்ந்து வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் தொடர்ச்சியாக தீபம் ஏற்றும் வரை பொதுமக்கள் வருகை, பக்தர்களுடைய வருகை அதிகரித்து கொண்டே இருந்தது. சுமார் 1500 அடி உயரமுள்ள தவளகிரி ஈஸ்வரர் மலை மீது தீபம் ஏற்றுவதற்காக முன்னதாகவே நெய் தீபம் மற்றும் தீபத்திரிக்கட்டு காமாட்சி அம்மன் ஆலயத்திலிருந்து செய்து சிறப்பு பூஜைகள் செய்து ஈஸ்வரர் மலை அடிவாரத்தில் கொண்டு வரப்பட்டு பின்னர் மலை மீது எடுத்துச் சென்று மகாதீபம் ஏற்றப்பட்டது. பொதுமக்களும் மற்றும் பக்தர்களும் தீபத்தை ஏற்றியவுடன் அரோகரா அரோகரா என்ற கோஷத்துடன் உற்சாகத்திலும் அரோகரா அரோகரா என்று தீபம் ஏற்றிய பிறகு அரோகரா அரோகரா என்று தீபம் ஏற்றியவுடன் வழிபட்டனர். பொதுமக்களும் பக்தர்களும் அரோகரா என்று வழிபட்டனர்.